சுப்ரீம் கோர்ட் கேட்ட கேள்வி பல கேள்விகள் என்னென்னா, உயர்நீதிமன்றத்தை பற்றி பல கேள்வி கேட்டாங்க. அதெல்லாம் ப்ரொசீஜர் சொல்கிறது.
ஆமா, ஆமா.
சிபிஐக்கு மாற்றக்கூடிய அளவுக்கு அந்த கேஸில் என்ன இருக்குன்னு பார்த்தா முதல்ல இருந்தே அவங்க சந்தேகம் அதிகமாக தான் இருந்திருக்கு. குறிப்பாக வந்து இந்த நெரிசல் மேன்மேட் டிசாஸ்டரா இல்லை தன்னால் நடந்த ஒரு விபத்தா, அது ஒரு பெரிய ஒரு விபத்தாக இருந்தால் அது காரணம் யார், அது அதுக்கு உண்டானது போகும். இது உண்மையிலே யாராவது சதி செஞ்சு இது மாதிரி ஆயிடுதுன்னு சொன்னால் அது குற்ற நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பண்ணோம். அது யார் செஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படின்னு பேசும்போதே ஆர்குமெண்ட் அப்போவே வந்து தவெக சார்பாக அந்த மூத்த வழக்கறிஞர் என்ன சொன்னார்னா, இது வந்து அந்த அந்த particular place belongs to one particular ஒரு விஐபி இம்பார்ட்டன்ட் பர்சன் அப்படின்னு சொன்னோடனே அதனால தான் எங்களுக்கு சந்தேகம் அதிகமாக இருக்குன்னு சொன்னோடனே ஜட்ஜ் வந்து யார் அந்த பர்சன் கேட்டதுக்கு செந்தில் பாலாஜி அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே ஜட்ஜ் ஓ that Senthil Balaji அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போ அந்த செந்தில் பாலாஜி வந்து அவ்வளோ ஃபேமஸ் அங்கே சுப்ரீம் கோர்ட்டில். அது என்னென்னா அந்த நோக்கமே என்னென்னா, அது கரூர் அவர் ஊரை சேர்ந்தது. அப்போ வந்து அவர் ஏதாவது செஞ்சிருக்கலாம் அப்படின்ற நோக்கத்தை தான் இவங்க தவெக பேசுனதே. இது வந்து தானாக நடக்கல. ஆனால் எல்லாருக்கும் தெரியும் கூட்ட நெரிசல் அப்படிங்கிறது இங்கே மட்டும் இல்லை, உலகத்தில் எந்த மூலையில் நடந்தாலும் கூட்டம் வந்து தன்னால் நெரிச்சு சாகுறாங்கன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் தான் மூச்சு திணறி உடல் உபாதையில் சாகுறவங்க ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. ஸ்டாம்பீடுன்னு கூடிய நெரிசலில் காலில் சிக்கி சாகுறாங்கன்றதுனா அது எல்லா இடத்துலையுமே ஒரு ட்ரிகர் பாயிண்ட் ஒன்று இருக்கும். ஏதாவது ஒரு ட்ரிகர், அதாவது அவங்க தெரியாம வந்து ஒரு வதந்தியாவோ இல்லை உண்மையிலேயே ஒரு பாம்பு பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க, தெரிச்சு ஓடுவாங்கல்ல அங்கே. யாராவது ஒருத்தர் வந்து இந்த கூட்டத்தில் வந்து பாம்பு வச்சுட்டாங்கன்னு சொன்னால் தெரிஞ்சு இந்த ட்ரிகர் பாயிண்ட் ஒன்று இருக்கும். அந்த மாதிரி ட்ரிகர் பாயிண்ட் இதில் என்னன்னு யாரும் கிடைச்சதுன்னு சொல்லலை. போலீஸோட இதில் ரிப்போர்ட்லேயே அது மாதிரி எங்கேயுமே இல்லை. கூட்ட நெரிசலி நெரிசலி நெரிசலின்றாங்க. எப்படி நெரிசல் போயிட்டே இருக்கும்போது எப்படி 41 பேர் சாவாங்க?